நரகத்தில் பரமார்த்தர்.
ஒருநாள் மட்டியும் மடையனும் கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு கவலையோடு இருந்தனர். மண்டுவும் மூடனும் போனாரே, எங்கள் குரு செத்துப்போனாரே என்று மூக்கால் அழுது கொண்டிருந்தனர். இனிமேல் யார் சுருட்டுக்கு நான் கொள்ளி வைப்பேன்? எங்களை தனியாக விட்டுட்டு இப்படி அநியாயமாச் செத்துட்டீங்களே என்று ஒப்பாரி வைத்தான் முட்டாள். அதன் பிறகு ஐந்து சீடர்களும் மடத்துக்கு எதிரே தெருவில் கட்டிப்பிடித்து உருண்டார்கள். செத்துப்போன நம் குரு எங்கே போயிருப்பார் என்றான் மட்டி. எமலோகத்துக்குப் போனால் பார்க்கலாம். ஒருவேளை சொர்க்கத்துக்குப் போயிருப்பாரோ? நம் குரு நிறைய பாவம் செய்தவர், அதனால் நரகத்துக்குத்தான் போயிருப்பார். முட்டாளும் மூடனும் இப்படி பேசிக் கொண்டிருந்தனர். நாமும் நரகத்துக்குப் போனால் நம் குருவை பார்க்கலாமே என்று யோசனை சொன்னான் மண்டு. நம் குருவை மீண்டும் பார்ப்பதற்கு இதுதான் ஒரே வழி என்று குதித்தான் மடையன். உடனே மண்டுவும் மூடனும் கைகோர்த்தபடி தோட்டத்தில் இருந்த கிணற்றில் குதித்தனர். முட்டாளோ கையில் இருந்த கொள்ளிக்கட்டையால் தலையில் நெருப்பு வைத்துக் கொண்டான். சற்று நேரத்துக்கெல்லாம் பரமார்த்த குருவின் அருமைச் சீடர்கள் ஐந்து பேரும் உயிரை விட்டனர். எங்கு பார்த்தாலும் ஒரே புகை மையமாக இருந்தது. சீடர்களுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. நாம்தான் செத்துவிட்டோமே, மறுபடியும் இப்போது எங்கே இருக்கிறோம் என்று கேட்டான் மட்டி. அப்போது அதோ பாருங்கள், நரலோகம் என்று கத்தினான் மடையன். நரகத்திற்கு வந்து சேர்ந்து விட்டதை உணர்ந்த சீடர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். வாருங்கள், நம் குருவைத் தேடிப் பார்ப்போம் என்று ஒவ்வொரு இடமாக பரமார்த்தரை தேடிக்கொண்டே சென்றார்கள். ஓரிடத்தில் பெரிய பெரிய செக்குகள் சுழன்று கொண்டிருந்தன. பாவம் செய்த சிலரை அதனுள் போட்டு நசுக்கிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்த மட்டியும் மடையனும், நம் குரு இதன் உள்ளே இருந்தாலும் இருப்பார் என்று சொன்னபடி செக்குக்குள் தலையை விட்டார்கள். அவ்வளவுதான். ஐயோ ஐயையோ என்று தலை நசுங்கி ரத்தம் ஒழுகக் கீழே விழுந்தனர். இன்னொரு இடத்தில் உயரமான கொப்பரைகளில் எண்ணெய் கொதித்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்த முட்டாள், நம் குருவை இந்த கொப்பரையில் தான் போட்டிருப்பார்கள் என்று கூறிக்கொண்டே கொப்பரைக்குள் எகிறிக் குதித்தான். முட்டாள் விழுவதைக் கண்ட மூடன் தானும் ஓடிப்போய் ஒரு கொப்பரையில் குதித்தான். கொதிக்கும் எண்ணெய் உடல் முழுவதும் பட்டதும் லப்போதிப்போ என அலறியவாறு இருவரும் சுருண்டு விழுந்தனர். மண்டு மட்டும் பல இடங்களில் பரமார்த்தரை தேடிக்கொண்டே சென்றான். நரகலோகத்தின் சனிமூலையில் ஏராளமான விறகு கட்டைகளை வைத்து திகுதிகு என்று எரியும் அடுப்பைக் கண்டான். நம் குரு இந்த நெருப்புக்கு உள்ளே ஒளிந்து கொண்டிருந்தாலும் இருப்பார் என்றபடி அதற்குள் நுழைந்தான்.
அடுத்த கணம் ஆ நெருப்பு, அம்மாடி நெருப்பு என்று கதறியவாறு விழுந்து புரண்டான். இதே சமயத்தில் நரகலோகத்தில் கட்டப்பட்டு இருந்த விஷமண்டலத்தில் பரமார்த்தர் அலறிக் கொண்டிருந்தார். அவரைச் சுற்றிலும் இராட்சதத் தேள்களும் பாம்புகளும் நண்டுகளும் படையெடுத்து வந்தன. ஐயோ தேளே, நீ வாழ்க, உன் கொடுக்கு வாழ்க, என்னை மட்டும் கொட்டாதே என்று கும்பிட்டார். அதற்குள் ஐந்து சீடர்களும் அவர் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். ஐயோ பாம்பு, பாம்பு என்று அலறியபடி திண்ணை மேலிருந்து தடால் என்று கீழே விழுந்தார் பரமார்த்தர். சீடர்கள் அனைவரும் ஓடி வந்து பார்த்தார்கள். அப்பொழுதுதான் பரமார்த்தர் சுற்றும் முற்றும் பார்த்தார். நல்ல காலம், மடத்தில்தான் இருக்கிறேன். நரகலோகத்தில் மாட்டிக்கொண்டது போல வெறும் கனவுதான் கண்டிருக்கிறேன் என்று மகிழ்வுடன் தொப்பையைத் தடவிக்கொண்டார். சீடர்களும் மகிழ்ச்சியுடன் குதித்தார்கள்.